வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர் ரேடியன் IAS academy. So ஒரு வழியா group two interview post results, மெயின்ஸோட results வந்துருச்சு. நான் ஏற்கனவே வீடியோல சொன்ன மாதிரி தான், சரிங்களா? இது வந்து இப்போ ஓடிக்கான ரிசல்ட்ஸ் மட்டும் தான் போட்டிருக்காங்க. இந்த ஓடி ரிசல்ட்ஸ் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ண பின்னாடி, போஸ்டிங்ஸ் எல்லாம் கவுன்சிலிங் வச்சு போட்ட பின்னாடி, அதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஏவோட மார்க்ஸ் ரேங்கிங். இதுல மிஸ் ஆனவங்க, இதுல சில பேர்த்துக்கு தானே கிடைச்சிருக்கும், மீதி உள்ளவங்களுக்கு கிடைச்சிருக்காதுல்ல. இப்போவே பாத்தீங்கன்னா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி எண்பது பிளஸ் அவங்கள வந்து கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் ஆன்லைன் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் நடக்குது. ஒன் is to three அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க இன்டர்வியூ போஸ்டுக்காக. இது உங்களுக்கு ஆன் ஸ்கிரீன் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. எதை பேஸ் பண்ணி அப்படின்னா, ஏற்கனவே மெயின்ஸ்க்கு முன்னாடி நீங்க வந்து சர்டிபிகேட் அப்லோட் பண்ணிருப்பீங்கல்ல, அதை பேஸ் பண்ணி ஒரு ஆன் ஸ்கிரீன் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் பண்றாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் அப்போ அது வந்து பாத்தீங்கன்னா அல்லது இன்டர்வியூ அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கலா வந்து சர்டிபிகேட் வெரிஃபை பண்ணுவாங்க. இப்போ ஆல் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ஒன் is to three அப்படின்னு எடுத்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஃபோர் எயிட்டி பிளஸ் மெம்பர்ஸை வந்து இந்த ஆன் ஸ்கிரீன் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து எப்போ இதை பத்தி ப்ராசஸ்ல எடுப்பாங்க அப்படின்னா after finalisation of selection of interview போஸ்ட்டுக்கு அப்புறம் தான். அதே மாதிரி இந்த லிஸ்ட் டூல செலக்ட் ஆயிருப்பாங்க. இந்த லிஸ்ட் டூல செலக்ட் ஆனவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எந்தெந்த போஸ்ட்டுக்காக செலக்ட் ஆனாங்களோ, இப்போ காமர்ஸ் படிச்சவங்க, பிஏ எக்கனாமிக்ஸ் படிச்சவங்க அப்படின்னா அந்த ஏஎஸ்ஓ அந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் அவங்கள கன்சிடர் பண்ணுவாங்க. லிஸ்ட் ஒன்ல உள்ளவங்களை வந்து எல்லா போஸ்ட்டும் கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது அவங்க குவாலிஃபை இருக்கிறதுக்காக இல்ல எல்லா போஸ்ட்லயும் கன்சிடர் பண்ணுவாங்க. அதுக்காக இப்போ ஒரு பிஎஸ்சி மேத்ஸ் எடுத்துட்டு லிஸ்ட் ஒன்ல வந்திருக்காரு அப்படின்னா அவரை போய் ஏஎஸ்ஓ ஃபினான்ஸ் கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஏஎஸ்ஓ ஃபினான்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இப்போ பிஏ எக்கனாமிக்ஸோ அது என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த இதுக்காக. நான் ஃபர்ஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன் பாருங்க. ஸோ ஆஃப்டர் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் தான். அது கூட நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சார் ஏற்கனவே தான் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சு, திரும்ப என்னென்ன சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சாலும் திரும்பவும் பாருங்க சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் கேட்கறாங்க. அதுக்கப்புறம் பிசிக்கலாவும் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். இதுதான் அந்த வீடியோல சொல்லும் போது சொல்லியிருந்தாங்க, ஏற்கனவே முடிஞ்சிருச்சு அதெல்லாம் இருக்காது அப்படின்னு. பாருங்க, இப்போ உங்களை இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ கூட கூப்பிடவே இல்லை. இந்த ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது ஆன்லைன் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான ரிசல்ட்ஸ் தான். இதுல இருந்து இதுல ஆன்லைன் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல யாருக்காவது மிஸ் ஆகலாம், தப்பா இருக்கலாம், ஒழுங்கா இல்லாம இருக்கலாம். அதுக்கப்புறம் தான் இதுல இருந்து ஓரல் டெஸ்ட்டுக்கு வந்து ஒன் is to டூவோ one is to three ஏதோ ரேஷியோல கூப்பிடுவாங்க. இந்த இங்க ரெஜிஸ்டர் நம்பர் வந்திருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு வேலை உறுதி அப்படிங்கிறத அடிச்சு சொல்லலாம். குரூப் டூ ஓடியோ அல்லது குரூப் டூ ஏ போஸ்டோ. இந்த சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ல முக்கியமா என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா, ஏஜ்க்காக நீங்க ஒரு ப்ரூஃப் கொடுத்துருப்பீங்களா, அது எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், அப்புறம் கம்யூனிட்டி. கம்யூனிட்டி அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுக்கங்க, உங்களுடைய பேரண்ட்ஸ் அவங்களோட நேம் இருக்கும், ஹஸ்பண்டோ ஒய்ஃபோட நேமோ வச்சு வாங்கக்கூடாது. அதே மாதிரி பிஎஸ்டிஎம்னா ஒன்னுல இருந்து டிகிரி வரைக்கும் பிஎஸ்டிஎம் இருக்கணும் உங்கள்கிட்ட. அப்புறம் ரெலிஜியனுக்காக, அதுக்கப்புறம் ஜெண்டர். இந்த ஜெண்டரை கூட மாத்தி போட்டுருவாங்க சில பேர் அவசரத்துல. அது ஏன்னா சில பேர் அப்ளை பண்ணும்போது எங்கேயாவது ஒரு இ சேவை சென்டர்ல போய் அப்ளை பண்ணுவாங்க.
அப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு மாற்றுத்திறனாளி அதுக்குரிய சர்டிஃபிகேட், டிடபிள்யூக்குரிய சர்டிஃபிகேட், எக்ஸ் சர்வீஸ்மென் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுக்குரிய சர்டிஃபிகேட்ஸ், இந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் வச்சு தான் இதை வந்து இது பண்ணுவாங்க. On screen certificate verification. எப்போவுமே TNPSC யில் ஏதாவது ஒரு ப்ராசஸ் நடந்ததுன்னா அது கண்டிப்பாக அதற்கு அடுத்த ஸ்டேஜ் ஒன்று இருக்கும், கோர்ட்டு. அது மாதிரி இதுக்கு வந்து நிறைய கேசஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ இவ்வளோ கேசஸ் இருக்குது, ரிட் பெட்டிஷன்ஸ். இந்த ரிட் பெட்டிஷனுக்கு சப்ஜெக்ட் டு தான் இந்த ரிசல்ட்ஸோ வரப்போகிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் போஸ்ட்ல வரும் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. போஸ்ட்ல இப்போ எதுவுமே கிடையாது, சரிங்களா? So no individual communication shall be sent to the candidates by post. இப்போ உங்களுக்கு இந்த ரெஜிஸ்டர் நம்பர் ரிசல்ட்ஸ் தான் போட்டிருக்காங்க. எப்போ உங்களுக்கு இந்த ஆன்லைன் சர்டிஃபிகேஷன் அந்த டேட் இதெல்லாம் உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் அண்ட் இமெயில் மூலமாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால உங்கள் மெயிலையும் எஸ்எம்எஸ்ஸையும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போனா அதுக்கே டேட் கொடுக்கல, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு டேட் கொடுத்து அது எத்தனை நாள் நடக்குதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் நடந்த உடனே திரும்ப அதெல்லாம் ப்ராசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூக்கு ரெஜிஸ்டர் நம்பர் ஒன்று அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூ நடந்த பின்னாடி இந்த ஃபைனல் டேல தான் எல்லாரோட இந்த இன்டர்வியூக்கு யாரெல்லாம் போனாங்களோ அவங்களுடைய மதிப்பெண்கள் மட்டும் தெரியும். அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடக்கும். ஸோ அந்த கவுன்சிலிங் எல்லாம் ஃபைனலைஸ் பண்ண பின்னாடி தான், ஓடி போஸ்ட் எல்லாம் ஃபில்அப் பண்ண பின்னாடி தான் அவங்க கிடைக்காதவங்களுக்கு மற்றவங்களுக்கு வரும். ஸோ அதனால இது நடக்கிறதுக்கு இன்னொரு டூ மந்த்ஸ் கூட ஆகலாம். ஸோ இதை தான் நான் அப்ப இருந்து சொல்லிட்டு இருந்தேன், சரிங்களா? என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ இந்த இப்போ ஜனவரி பன்னெண்டு அன்னைக்கு ரிசல்ட்ஸ் வருதுன்னு சொல்றாங்களா, அதுக்கப்புறம் உள்ள வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். சில பல மாதங்கள் ஆகலாம் குரூப் டூக்குரிய கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு அப்படின்னு போட்டோம். அப்போ குரூப் டூ கவுன்சிலிங் பாருங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா இதே மாதிரி தான். இதாவது பரவாயில்ல, கொஞ்சம் பேருக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அது வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஏகப்பட்ட பேருக்கு. அதையாவது ஒருவேளை பிசிக்கல் வெரிஃபிகேஷனும் கவுன்சிலிங்கும் சேர்த்து நடத்துறாங்களா அப்படின்னு பார்க்கணும். அப்படி நடத்துனாங்கன்னா நல்லது. இல்லை இதே மாதிரி ஒரு தடவை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடத்திட்டு ஆன்லைன்ல நடத்திட்டு அதுக்கப்புறம் திரும்ப கவுன்சிலிங் அப்போ திரும்ப பிசிக்கல் பண்ணாங்கன்னா இன்னும் சில மாதங்கள். நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பதிவும் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு, அதை பாருங்க. நன்றி.